வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா standard 2 wheel drive harvester சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2019 மாடல், 55 HP வரும். ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. 4200 மணி நேரம் ஓடி இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் 20% கண்டிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அரை டயர் இருக்குங்க. பேக் டயர் புது டயர் போட்டிருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா மக்காசோளம் இருக்கக்கூடிய க்ரஷர் ஃப்ரிங்கர் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சூரியகாந்தியாக இருக்கக்கூடிய ரீலர் இருக்குங்க. TN 22 registration. வண்டிக்கு பேப்பர் கரண்ட்டில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மதுரை திருமங்கலத்தில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங்ஸோட 9,75,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது standard 2 wheel drive harvester கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.